ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி சாட்டர்டே காலையில் மணி வந்து 7 ஆகுது. இன்றைக்கி சாட்டர்டேன்றதால சனிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் லேட்டாக எழுந்திரிச்சு வரலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஸ்கூல் டியூட்டி வராது. வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு சாய்காவா டியூட்டி கிடையாது, அதாவது திவானியா டியூட்டி இருக்காது, திவானியாவில் வேலை இருக்காது. வெள்ளிக்கிழமை லீவு. சனிக்கிழமை வருவாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கும் வந்து ஸ்கூல் டியூட்டி கிடையாது. முதலாளி அம்மா போய் கையெழுத்து போட போவாங்க, அந்த டியூட்டி கிடையாது நம்மளுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் அரை மணி நேரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கி எழுந்துச்சி வரலாம். ஸோ இப்போ வந்துட்டேன் திவானியாவுக்கு தான். வெளியில் வந்துட்டு இந்த கிளாஸ்லாம் உள்ளார எடுத்துகிட்டு போயிட்டேன். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இது வந்து காவா காஃபிக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சூடு பண்ணிட்டோம். அதே மாதிரி டீக்கு வந்து தண்ணி சூடாகிட்டுருக்கு. ஸோ இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம காவா போட்டு காவா ரெடி பண்ணுவோம். டீ காஃபி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கிளாஸ் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டா நம்ம வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். தோட்டத்துக்கு தண்ணி நேற்று தான் போட்டோம், அதனால் இன்றைக்கி போட வேண்டிய வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம அந்த புல்லுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஷின் வரும். மிஷின் வந்து ஸ்ப்ரே ஆகும், அப்படியே வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். அதனால் வந்து தண்ணி போதுமானதான இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காஞ்சி போன செடிங்களுக்கு மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி வந்து டியூட்டி கம்மி தான் நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து பட்டு பட்டுன்னு வேலை பார்ப்போம். இப்போ நான் டீ காஃபி போட்டுட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சின்ன ஓனர் வந்திருந்தார். ஓனரோட தம்பி வந்துட்டு டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். இதுதான் வந்து நம்மளுடைய அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது இல்லையா? ஸோ வெயில் அடிக்கிறதால உட்கார மாட்டாங்க, சூடாக இருக்குன்றதால. ஸோ இந்த இடத்துல உட்காந்துப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டேபிள் சேரு இங்கே போட்டாச்சு. சாப்பாடுக்கு இங்கே உட்காந்துப்பாங்க. டீ காஃபி எல்லாமே அங்கே வச்சுட்டேன். ஸோ இதுதான் இந்த செட்டப் தான். காலையில் 11:30 11:45 வரைக்கும் இங்கே தான் உட்காந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. நம்ம இங்கே உட்காந்துக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் வந்து அதோட ஸ்பாட்டு. அங்கே வெயிலுன்றதால அனலில் உட்கார மாட்டாங்க. அதனால் இங்கே நல்லா ஜில்லுன்னு இருக்கும், காற்றும் அடிக்கும். அதனால் இங்கே உட்காந்துப்பாங்க. சாப்பாடு என்னன்றதை பார்ப்போம். டிஃபனு நம்மளே சாப்பிட சொன்னார், சாப்பிட வேண்டியதுதான். ஸோ குபூஸ் தான், ஹிரானி குபூஸ் தான் வாங்கிட்டு வந்தார். குபூஸ் வாங்கிட்டு வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஸோ இந்த இது ஜைத்தூன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் சீஸு, இதெல்லாமே இருக்கும். முட்டை ரெடி பண்ணார். ஸோ இந்த சீஸு, முட்டை, இதுதான் வந்து டிஃபனு. இதை தான் சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்மளும் வந்து ஒரு ரொட்டி சாப்பிட்டுப்போம், பசிக்குது. ஸோ ஒரு ரொட்டி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். யாராவது வந்தாங்கன்னா டீ காஃபி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணுறேன். Stay tune. இப்போ வந்து மணி வந்து 11 ஆகுது. இன்னும் வந்து நம்மளுக்கு திவானியா டியூட்டி முடியல, ஆள்லாம் உட்காந்துருக்காங்க. அதுக்குள்ளே முதலாளி அம்மா வந்து நேற்றே நைட்டே வந்து மெசேஜ் போட்டாங்க. ஒரு 12 மணிக்கு போல் மெசேஜ் பண்ணாங்க. அப்போ தான் அவங்க வந்தாங்க போல் இருக்குது. மெசேஜ் போட்டு இந்த மாதிரி வந்து ஹவல்லி போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வா அப்படின்னாங்க. அதுதான் இப்போ வந்து கிளம்பியாச்சு. மணி வந்து 11 ஆயிடுச்சு. இருங்க, இங்கே டேட் வரும், டைம் வரும், காமிக்கிறேன். மணி 11 ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து டீச்சரை கூப்பிட்றதுக்காக ஹவல்லி போகிறோம். இந்த வண்டி வந்து இப்போ தான் காலிலேருந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபோர்டு வண்டி, இது வந்து ஃபோர்டு வண்டி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹேண்ட் கியர் தாங்க. இந்த இருக்கு பாருங்கள் ரைட் சைடில். ஸோ இங்கே வந்து வண்டி ஓட்ட வரீங்க அப்படின்னா ஒன்று வந்து எலக்ட்ரானிக் கியர் சிஸ்டமாக இருக்கும். இங்கே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வர வண்டி எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல். ஸோ அந்த மாதிரி. ஸோ ஜஸ்ட் நீங்கள் ரொட்டேட் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து ஜஸ்ட் புஷ் பண்ணுற மாதிரியோ இருக்கும் லைட்டாக. மேனுவல் ஷிஃப்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்லேயே வந்து கியர் கீழே வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வண்டியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஓல்டு வெஹிக்கிள். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் கியர்ஸும் ஓல்டு வெஹிக்கிள்னு இல்லை, ஒரு சில வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹேண்ட் கியர்ஸும் வரும். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பார்க்கிங், ரிவர்ஸ், நியூட்ரல், டிரைவ், அப்புறம் 2 and 1. இதில் வந்து நம்மளுக்கு அதிகமாக யூஸ் ஆகுறது டிரைவு, ரிவர்ஸு, பார்க்கிங், இது மட்டும்தாங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்டில் புஷ் பண்ணி ரிவர்ஸு கீழே இறக்கணும், அப்படியே நியூட்ரல், டிரைவ். ஸோ அந்த மாதிரி அப்படியே மேலே எடுத்து பார்க்கிங்கில் போட்டுற வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைட் ஸ்டியரிங் இருக்கும், இங்கே வந்து லெஃப்ட் ஸ்டியரிங். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சிலேட்ரு இது எல்லாமே வந்து சேமாக இருக்கும். நம்ம வண்டியில் கிளச்சு கிடையாது. ஸோ ஆக்சிலேட்ரு, பிரேக்கு நம்ம ஊரில் ரைட் லெக் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் இங்கேயும் ரைட் லெக் தான் யூஸ் பண்ணணும். லெஃப்ட் லெக்கு நம்ம ஊரில் ரெஸ்ட் வைக்கிற மாதிரி இங்கேயும் ரெஸ்ட்டு தாங்க. ஸோ அது மாதிரி இங்கே கீழே ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் அதுதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கியர் சிஸ்டம் கையில் வருதுங்களா, ஸ்டியரிங் வந்து இங்கே லெஃப்ட்டில் வந்துடுது. இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும், லெஃப்ட் சைடில் வரும். நம்ம ஊரில் இண்டிகேட்டர் வந்து ரைட் சைடில் வரும், இங்கே இண்டிகேட்டர் வந்து லெஃப்ட் சைடில் வரும். அதே மாதிரி வைப்பர் வந்து கண்ட்ரோல் வந்து ஒரு சில வண்டியில் லெஃப்ட்லேயே கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சில வண்டியில் ரைட்டில் கொடுப்பாங்க. ஹெட்லைட் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வரும், இந்த டேஷ்போர்டில் லெஃப்ட் சைடில் வர மாதிரி வரும். நம்ம ஊரில் வந்து ரைட் சைடில் வந்துடும், அந்த கார்னரில் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து லெஃப்ட் சைடில் கார்னரில் வந்துடும், இந்த இடத்துல வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இங்கே கியருக்கு கீழே வந்து அதாவது ஸ்டியரிங்க்கு கீழே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரில் வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹசார்ட் லைட் பாருங்கள், இந்த ஸ்டியரிங்க்கு அப்படியே மேலே இருக்குங்க, இந்த இடத்துல இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹசார்ட் லைட், அதாவது 4 சைடு இண்டிகேட்டர் வந்து பிளிங்க் ஆகும் இல்லையா, ஸோ அந்த இதுதான் ப்ரெஸ் பிளிங்க் ஆகும். இதை அகைன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப். ஒரு சில வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சென்டரில் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் வண்டியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங்க்கு அப்படியே கீழே பாட்டமில் கொடுத்துருப்பாங்க. சாரி, டாப்பில் கீழே கொடுத்துருப்பாங்க ஸ்டியரிங்கில். ஸோ இதுதாங்க முக்கியமாக தேவைப்படுறது, இந்த ஹசார்ட் லைட்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கியர் சிஸ்டம், இதுதான் வண்டியோட இது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வார்ம் அப் ஆகிட்டு வண்டி ஒரு 5 நிமிஷம் நிற்க வச்சிரும். ஸோ கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு இந்த குவைத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியை வந்து 10 நிமிஷம் ஓட விடணுன்ற கணக்கே கிடையாதுங்க. இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் என்ன, இன்ஜின் வந்து நம்ம ரன்னிங் அதிகமாக இருக்கும். காலிலேருந்து எடுக்காததால ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் வந்து RPM வந்து அதிகமாக இருக்கும். இதை பாருங்கள், 1க்கு மேலே இருக்குது, இப்போ தான் 1க்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஸோ அந்த RPM down ஆனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா வண்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு மேட்ரு. ஸோ வாங்க இப்போ வந்து கிளம்புவோம். ஹவல்லியில் போயிட்டு டீச்சரை வந்து கூப்பிட்டு வரணும். ஹவல்லியில் பிளாக் 8ஆ என்னமோன்னு தெரியல, அது கரெக்டாக தெரியலங்க. மேப் போட்டு தான் போவேன். இப்போ மேப் இல்லாமலே ஏரியாவுக்கு போயிடுவேன், ஆனால் எந்த பிளாக்குன்னு தெரியல. ஸோ வாங்க, இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹோல்டர் இல்லை. ஹோல்டர் வந்து இது கீழே இருக்கா, ஸோ இது வச்சிங்க அப்படின்னா வெர்டிக்கல் ஆகிடும். ஸோ இப்படி ஆகிடும். அதனால் வந்து இந்த இடத்துல மாட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வாங்கணும். அப்படி இல்லைன்னா டேஷ்போர்டில் மவுண்ட் பண்ணுற மாதிரி ஒன்று வாங்கணும். வாங்கினா உங்களுக்கு ரோடு வியூ காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ரிஹாபில் இருக்கோம். இங்கேருந்து 60ஆம் நம்பர் ரோடு எடுக்கணும், அடுத்தது 5ஆம் நம்பர் ரோடு எடுக்கணும், அடுத்தது 5ஆம் நம்பர் 5th ring ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது 60 நம்பர் ஸ்ட்ரெயிட் ரோடு ஒன்று எடுப்பாங்க, 60 ரோடு. அதுலேருந்து 5th ring road பிடிக்கணும். 5th ring ரோட்லேருந்து அகெயின் இப்போ நம்ம 60க்கு போகிறோமா, அடுத்தது 40ஆம் நம்பர் ரோடுன்னு ஒன்று வரும். 40 பிடிச்சி 40லேருந்து போனோம்னா ஹவலின்ற ஒரு ஏரியா வரும். அங்கே தான் போய் எடுத்துகிட்டு வர போகிறோம், கூப்பிட்டு வர போகிறோம். சரி வாங்க கிளம்பலாம். அங்கே போயிட்டு டைம் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து எந்த ஏரியா எப்படி இருக்குன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். வாங்க கிளம்பலாம். இப்போ வந்து நம்ம வந்தாச்சு. மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா 11:25 ஆகுது. 25 நிமிஷத்தில் வந்துட்டோங்க. டிராஃபிக் எதுவும் இல்லை. 5ஆம் நம்பர் ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. வந்தாச்சு லீவுன்றதால. ஹவலி பிளாக் 1ங்க இது. ஸோ பிளாக் 1ல் இது சிவிலைசேஷன் ஏதோ ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட் தான். இப்போ இங்கே மாண்டேல் கப் அப்படின்ட்டு ஒரு கடை இருக்குது. இந்த இடத்துல தான் வந்திருக்கோம். ஸோ டீச்சரை கூப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போயிடணும். மேடம்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, வந்துட்டேன் அப்படின்ட்டு. அவங்க வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லிவிடுவாங்க கீழே டீச்சரை. அவங்க வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு போயிட்டு நம்ம விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் டியூஷன் கிளாஸ் நடக்கும்னு நினைக்கிறேன். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ரிட்டன் கூப்பிட்டு வந்து விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்டேட் பண்ணிட்டேன். வாங்க அடுத்தது என்னன்றது பார்ப்போம்.
குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகியிருந்தேன். மணி வந்து இப்போ 1:30 ஆகுது. இப்போ முடிச்சிட்டாங்களாம் டீச்சருங்க. 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க 2 பேரை கூப்பிட்டு போய் இப்போ போய் ட்ராப் பண்ணிட்டு வரணும். சேம் பிளேஸ் தான். சரி வாங்க இப்போ கிளம்பிட்டு போயிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடல, எப்படியும் ஃபோன் வரும் அப்படின்றதால சாப்பிடல. குளிச்சுட்டு மட்டும் ரெடி ஆகி உக்காந்துருந்தேன். சரி இப்போ வந்தாச்சு. இப்போ போயிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுவோம். வாங்க போகலாம். சாப்பாடு டைம். சாப்பாடு என்னன்றதை பார்ப்போம். ஒயிட் ரைஸ் வச்சு சிக்கன் குழம்பு தாங்க. எப்பயும் போல் சிக்கன் குழம்பு. நேற்று வச்சுருந்த முருங்காய் உருளைக்கிழங்கு அந்த பொரியல் எடுத்துட்டேன். ஒரு 3 பீஸ் சின்ன சின்ன துண்டு பீஸு. அதுக்கப்புறம் ஊறுகாய் ரெகுலராக நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். பெரிய பையனோட வண்டி இது, பிளாக் கலர் லெக்ஸஸ், புது மாடல் தான். இப்போ தான் வாங்கி ஒரு 30,000 கிலோமீட்டர் கூட ஓடல இன்னும். இன்டீரியர் வந்து தொடக்க சொன்னாப்புல. ஆனால் வண்டி காலையில் கழுவுறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு வண்டி ஓட்டுறவர் இருக்கார். அவர் தான் வந்து வண்டியெல்லாம் காலையில் க்ளீன் பண்ணுறது. நம்ம திவானியா வேலை பார்க்குறதால நம்மளுக்கு அந்த வேலை கிடையாது. இப்போ பையன் ஃபோன் பண்ணி வண்டி உள்ளார தூசி அதிகமாக இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணு அப்படின்னா அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதை க்ளீன் பண்ணிட்டு உள்ளார போகலாம். அடுத்தது என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். இது மணி வந்து 9:45 ஆயிடுச்சுங்க. 9:45 ஆயிடுச்சு. இது வரைக்கும் எதுவும் டியூட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூட்டியாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜமியா போயிட்டு முதலாளி அம்மா வந்து ஒரு ஜூஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க ஃபோட்டோ. அது வந்து இப்போ இங்கே ரிஹாப், நம்ம ஜமியாவுக்கு வந்த ரிஹாபில் இல்லை, தேடி பார்த்துட்டேன், இல்லை அந்த ஜூஸு ஃப்ரெஷ் ஜூஸுங்க, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த இது கிடையாது, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் கிடையாது. இது வந்து ஃப்ரெஷ் ஜூஸு, ஃப்ரூட் ஜூஸு அந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து இங்கே பார்த்தேன், இங்கே அவைலபிள் இல்லை. அதனால் இஷ்பிலியா போகிறேன் அப்படின்ட்டு இப்போ மெசேஜ் போட்டுட்டு இப்போ இஷ்பிலியா போகிறேன். அங்கே போய் பார்ப்போம் அது இருக்கான்ட்டு. வேறு என்ன வாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா ப்ரெட் பாக்கெட் ஒன்று வாங்க சொல்லியிருக்காங்க, முட்டை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதை வாங்கிட்டு நம்ம வந்து ரிட்டன் வருவோம். ஸோ இப்போ எதுவுமே பொருள் இங்கே கிடைக்க மாட்டேங்குதுங்க. அவங்க சொல்கிற பொருள் எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம வந்து இஷ்பிலியா ஜமியாவுக்கு போகிறோம். அங்கே கிடச்சிரும் மேக்ஸிமம். அங்கேயும் இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும். ஏன்னா அவங்க தான் போய் வேறு எங்கேயாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அங்கே போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம இஷ்பிலியா ஜமியா போயிட்டு அங்கே போய் கேட்போம், ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம். வாங்க அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு. ஒரு 3 ஜூஸு, ஒரு ப்ரெட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை, ஒரு 12 முட்டை கார்ட்டூனு. 12 முட்டை கார்ட்டூன், 12 முட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 ரூவா கிட்ட வருதுங்க.
ஒரு முட்டை, ஐயோ 12 முட்டை, ஆமாம், ஒரு டசன் 600 ரூபா கிட்ட வருது முட்டை. அதாவது 2.5 தினார் கிட்ட வருதுங்க நம்ம ஊருக்கு. அது 2.5 தினார், அதை விடவே அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெடிக்கல் போக சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இஸ்பீலியாவோட ஜம்மியாவுக்கு உள்ளர பேங்க்கு எல்லாமே இருக்கும், பர்ஃப்யூம் கடை எல்லாமே. ஸோ அப்படியே பேக் சைடில் நம்ம ஜம்மியா அந்த கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு, இப்போ மெடிக்கல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் வண்டியில் போய் ஏறுவோன்ட்டு கையிலே எடுத்துகிட்டு போகிறேன். ஓகே வாங்க போயிட்டு மெடிக்கல் போயிட்டு என்ன வாங்க சொல்கிறாங்கன்னு வாங்கிட்டு வருவோம். ஃபார்மசியில் வாங்க சொன்னாங்க, அதுவும் வாங்கியாச்சு இங்கே இஸ்பீலியாலே. ஸோ இந்த சைடில் தான் இருக்குது ஃபார்மசி. இது பார்க்கிங் நல்லா பெரிய ஜம்மியாங்க இது. ஸோ இப்போ போயிட்டு கார் பார்க்கிங் அங்கே போயிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வாங்க போகலாம்.